நீங்கள் எது எடுத்தாலும் மார்க்கெட்டில் இருந்து பாதிக்கு பாதி விலையில கொடுத்துட்டு இருக்காங்க.
மார்க்கெட்ல 12,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்க 3 சீட்டர் வந்து நம்ம கிட்ட வெறும் 6,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மார்க்கெட்ல 14,000 ரூபாய் பீரோ எங்க கிட்ட வெறும் 7,000 ரூபாய் தாங்க. மார்க்கெட்ல 25,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்க 5 சீட்டர் வந்து நம்ம கிட்ட வெறும் 12,500 ரூபாய் தாங்க. மார்க்கெட்ல 14,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்க கட்டில எங்க கிட்ட வெறும் 7,000 ரூபாய் மட்டும் தாங்க. மார்க்கெட்ல 4,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்க கிட்ட வெறும் 2,000 ரூபாய் மட்டும் தாங்க. மார்க்கெட்ல 14,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிற டைனிங் டேபிள் எங்க கிட்ட வெறும் 7,000 ரூபாய் மட்டும் தாங்க. இந்த கார்னர் வெறும் 17,000 ரூபாய். இன்னைக்கு மார்க்கெட்ல 40,000 50,000 இருக்கிற சோஃபாவெல்லாம் எங்க கிட்ட வெறும் 25,000 ரூபாய் மட்டும் தாங்க. கட்லு, இதுக்குண்டான பெட், ரெண்டு pillow plus bed box plus வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து டீபாய் பிளஸ் வந்து 3 டோர் பீரோ, இது எல்லாமே சேர்த்து வந்துட்டு 60,000 ரூபா 70,000 ரூபா மார்க்கெட்ல. நம்ம வந்துட்டு இன்னைக்கு நம்ம வெறும் 30,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அது வெளியே
50% ஆஃபர் வந்துட்டோம்.
இவ்வளவு சேர்த்து
50% ஆஃபர். இந்த 11 12 13 14 15க்கு வந்து நம்ம பொள்ளாச்சியில வந்துட்டு ஆஃபர் வந்துட்டு
ப்ரோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம எப்பயுமே வந்துட்டு லாங்குக்கு போனாலும் சரி பக்கத்தில் போனாலும் சரி இந்த சீர்வரிசைக்கு எல்லாமே தேங்காய் உடச்சா தாட்டி விடுவோம் ப்ரோ.
ப்ரோ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
ப்ரோ நம்ம வந்துட்டு இப்போ நம்ம கோல்டு கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எது எடுத்தாலும் 50% ஆஃபர் அப்படிங்காட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா, நம்ம கஸ்டமருக்கு 15,000 ரூபா. அதே மாதிரி இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியில் 50 ரூபா, நம்மகிட்ட வந்துட்டு வெறும் 25 ரூபா. அதே மாதிரி இந்த பப்ளி பார்த்துக்கோங்க, அந்த ஃபுல் பப்ளி இங்கே பாருங்க. என்னோட ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது இதுவாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 50 ரூபா ப்ரோ வந்துட்டு எங்கே எடுத்தாலும் 50 ரூபா. நீங்கள் எங்கே வேணாலும் சேலஞ்ச் பண்ணி கூட பார்த்துங்க, நம்மகிட்ட வெறும் 25 ரூபா. ஏன்னா 11 12 13 14 15க்கு வந்துட்டு சித்திரக்கனி ஆஃபருக்கு நம்ம தமிழர் புத்தாண்டுக்கு வேண்டி நம்ம வெறும் 25,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இது பாருங்க, இது
ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பாக மார்க்கெட்டில் வெளி ரேட்டு வேறு, கரெக்டுங்களா? நம்மகிட்ட சோஃபாஸ்ல ஸ்டார்டிங் என்ன ரேட்டு பிரதர்?
ஆமா ப்ரோ. அதே மாதிரி இங்க பாருங்க, ஃபுல்லா இங்க பாருங்க ப்ரோ, எல்லாமே பப்ளி தான். இங்க பாருங்க, ஃபுல்லா பப்ளி. அதே மாதிரி வந்துட்டு கார்னர் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா இங்க பாருங்க, இந்த கார்னர் பாருங்க வந்துட்டு இது ராயல் என்ஃபீல்டுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மார்க்கெட் இது ராயல் என்ஃபீல்டுன்னு சொல்லிட்டு மார்க்கெட்ல வந்துட்டு இதுவும் வந்துட்டு எல்லாம் 50,000 60,000க்கு போகுது.
கலெக்ஷன்ஸ்ல வேற லெவலில் இருக்குங்க. என்ன ப்ரோ பேர்? ராயல் என்ஃபீல்டோ.
நம்ம வந்துட்டு வெறும் 25,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ வந்துட்டு.
இது 25,000 ரூபாய்ங்களா?
இது 25,000 ரூபா தான் வந்துட்டு.
என்ன ப்ரோ சொல்கிறீங்களா? இந்த மாதிரி மாடல் எடுத்துட்டா ப்ரோ இது 25,000 ரூபா.
இது 25,000 ரூபா. நம்ம கடையில வந்துட்டு 11 12 13 14 15க்கு வந்துட்டு நீங்க எந்த சோஃபா எடுத்தாலும் வந்துட்டு ஐ மீன் சொல்றது வந்துட்டு அந்த 50,000 ரூபா பட்ஜெட்ல இருக்கிறது வெறும் 25,000 ரூபா. அதே மாதிரி இங்க பாருங்க வந்துட்டு ஃபுல்லா ஹைட்ராலிக் டைப்பு.
ஓ, ஆல்ரெடி ஓப்பனில் தான் இருக்குது.
ஆமா இங்க பாருங்க, வெறும் ஒரு விரல்ல மட்டும் தூக்கிக்கலாம்.
பயங்கரமாக இருக்குங்க.
இங்க பாருங்க.
உண்மையாக ஒரு வாரத்தில் தூக்குறாருங்க.
அதே மாதிரி வந்துட்டு சோஃபா கம் பெட்
ஓ, இது சோஃபா கம் பெட்டுங்க பாருங்க,
இங்க பாருங்க. ஸோ பெட்டாக இருக்கிறது அப்படியே தூக்கி மடிச்சு வச்சுட்டு தள்ளிக்கலாம். இது எல்லாமே வெறும் நான் சொன்ன நம்ப மாட்டீங்க, 42,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் ப்ரோ. இன்னைக்கு மார்க்கெட்டில் சேலஞ்ச் ரேட்டாகவே நம்ம கொடுக்கலாம் ப்ரோ வந்துட்டு ஆச்சு இல்லையா. அதே மாதிரி இந்த சோஃபா பாருங்க வந்துட்டு இன்னைக்கு இதே ஒரு பெரிய ப்ரீமியம் இதில் நான் பார்த்ததுல 4 லட்சம் ரூபாய் இந்த சோஃபா வந்துட்டு நம்ம வெறும் இது 49,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம ஃபுல்லாக.
கொடுத்துட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது.
ஆமாம் இங்கே பாருங்க கோல்டு
ஆ, கோல்டு கிங்கோட ஸ்பெஷல்னா போய் தான் கரெக்டுங்களா?
கண்டிப்பா. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய வீடியோவை ஸ்லிப் பண்ணாம பாருங்க வந்துட்டு நிறைய உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது வந்துட்டு.
சூப்பர் பிரதர். இப்போ இந்த ஷோரூம் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் கரெக்டுங்களா பிரதர்?
ஆமா ப்ரோ, அதை ரெனோவேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் நம்ம வந்துட்டு.
அதனால ஓப்பனிங் சூப்பர் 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 பிரதர். அதனால் கீழே ஃபஸ்ட்டு மட்டும் தான் இருந்துச்சு, மேலே ஃபுல்லாக ஷோரூம் வேறு மாதிரி மாற்றிருக்காங்க. கட்டே பண்ணாமல் போகலாம். இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. ஆனால் ஆஃபர் சோஃபா என்ன ப்ரைஸு? 3 சீட்டர்.
இது வந்துட்டு ஏன் மக்களுக்கு வேண்டி, ஏன் பொள்ளாச்சி மக்களுக்கு இன்னைக்கு ஒரு போயிட்டு ஒரு நில்கமல்லையோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு பிராண்ட்லயோ ஒரு இது சேர் எடுத்தாங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேரோட 2000 ரூபா, 5 பேர் உட்காரணும்னா 10,000 ரூபா ஆச்சு. வெறும் 12,500 ரூபா, 5 பேர் உட்காரலாம் சோஃபா வந்துட்டு.
என்னங்க சொல்கிறீங்க?
முக்கியமான விஷயம் நான் சொடக்கு போட்டு சொல்லுவேன்.
3+1+1 சோஃபா.
நான் வந்துட்டு இந்த சோஃபால பழைய துணி, மட்டன் நாறு, அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சாக்கு இதெல்லாம் வச்சாங்கன்னா நான் 1,00,000 ரூபா காம்பன்சேஷன் கொடுக்குறேன் நான் வந்துட்டு.
ஏன்னா அந்த மாதிரி நம்ம பண்ண மாட்டோம், பல வீடியோஸில் காமிச்சிருக்காங்க. இல்லை 3 சீட்டரில் எடுத்துகிட்டு 3 சீட்டர் ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா
இங்கே பாருங்க, 3 சீட்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 6,000 ரூபா.
என்ன விலைண்ணா? 6000 ரூபாயா?
ஆமாம், இந்த செக்மெண்ட்ல வந்துட்டு இது 6,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
ஹேண்டில் பெருசாக வச்சா நம்ம 7,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு ரேட்டு தான் வந்துட்டு.
சூப்பர்ண்ணா. இங்கே பாருங்க, இதில் வேறு கலர் எடுத்தாலும் சரி என்ன எடுத்தாலும் சரி ஒரே ப்ரைஸ் தான், கரெக்டுங்களா?
அதே மாதிரி கார்னர்
கார்னர் இங்கே இருக்குது பாருங்க, கார்னர்.
இங்கே பாருங்க, வாங்க கார்னர். இந்த கார்னரு வெறும் 17,000 ரூபா.
இது 17,000 ரூபாய் கார்னரா?
17,000 ரூபா. 35,000 ரூபா சோஃபா வந்துட்டு 17,000 ரூபா. நம்ம கிட்ட 37,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்து இன்னைக்கு 17,000 ரூபா தான் சோஃபா வந்துட்டு.
ஸோ அங்கே பின்னாடி அடுக்கி வைக்கிறது எல்லாமே கலெக்ஷன்ஸ் தான், கரெக்டுங்களா? என்ன கலர் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான்.
ஆமாம், இது எல்லாம் 12,000 ரூபா, 12,500 ரூபா, 12,500 ரூபா. 15,000 ரூபாய்க்கு கொடுத்தது எல்லாமே 12,500 ரூபா. ஏன் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்துட்டு எல்லா சோஃபாவும் அடிக்க வச்சிருக்கோம். இன்னும் கண்டெய்னர்ஸ் ஃபுல்லாமே இருக்குது வந்துட்டு. நீங்கள் எவ்வளோ சோஃபா வேணாலும் எடுத்துக்கலாம். 11, 12, 13, 14, 15 மறந்துடாதீங்க வந்துட்டு.
ஸோ அதே மாதிரி கட்டில் பார்த்துருவோமாண்ணா?
வாங்க ப்ரோ,
கட்டிலுக்கு இந்த மாதிரி ஷோரூம் ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
இது அப்படியே காமிங்க ப்ரோ, இதை அப்படியே காமிங்க, எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்க வந்துட்டு. இந்த ராஜா ராணி கட்டில் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு தேவதை அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் கட்டுப்படி ஆகாது. இன்னைக்கு நமக்கு 25,000 ரூபா, 30,000 ரூபா, 40,000 ரூபா, 50,000 ரூபாய்க்கு நீங்கள் ப்ரீமியம் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கிற பிராண்டை நீங்கள் எடுத்து கொடுக்குறதுக்கு இதை எடுத்து கொடுக்கலாம் ப்ரோ வந்துட்டு. வெறும் உங்களுக்கு வந்துட்டு 27,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
27,000 ரூபாய்க்கு இங்கே பாருங்க, வேறு லெவலில் வச்சுருக்காங்க.
வெறும் 27,000 ரூபா. இங்கே பாருங்க,
இல்லை நம்ம கட்டில் ஸ்டார்டிங் என்ன ரேட் இருந்திருக்குண்ணா?
இங்கே பாருங்க, இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 15,000 ரூபா.
5,000 ரூபாய்க்கு மரக்கட்டில்,
ஆமாம், இங்கே வாங்க, அப்படியே வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா.
7,500 ரூபாய்க்கு மரக்கட்டிலா?
ஆமாம், தாராளமாக படுக்கலாம் வந்துட்டு.
நான் தாராளமாக 2 பேர் படுக்கலாம் வேணாம். சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி வந்துட்டு இந்த கட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த கட்டில் வந்துட்டு வெறும் 16,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
இதுல முக்கியமான விஷயம், இது 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
10 வருஷம் வாரண்டியோட
10 வருஷம் வாரண்டி. இதுல ஏதோ ஒரு இடத்துல உடஞ்சிருச்சு, நாங்க குதிச்சோம் உடஞ்சிருச்சு அப்படின்னா நான் மாத்தி கொடுக்குறேன் நான் கண்டிப்பாக வந்துட்டேன்.
மாற்றியே கொடுத்துட்றேன் நீங்கள் ரெண்டுங்களா? இது என்னன்னா பட்டர்ஃப்ளையா?
இது பாருங்க வந்துட்டு ஃபுல் ஸ்டோரேஜ். இங்க பாருங்க, இங்க ஸ்டோரேஜா, அங்க ஸ்டோரேஜா, தூக்குங்க.
வா, ஆமாம், இதான் இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது.
இங்க வாங்க மிதுனு, அப்படியே வாங்க மிதுனு.
ஆமாம்,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஸ்டோரேஜா.
ஓ அடியில் 2 ஸ்டோரேஜ்.
இது பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த இது இங்கேயும் இருக்குது. இங்க வாங்க, அப்படியே இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஆ ஓ அடியில் ஸ்டோரேஜ் இருக்குது, கரெக்டுங்களா?
இங்கேயும் ஸ்டோரேஜ் இருக்குது.
சூப்பர்ண்ணா. இவ்வளோ ஸ்டோரேஜோட சேர்த்து என்ன விலை சொல்லுவீங்க? என்ன ஒரு 50,000 ரூபா 60,000 சொல்லுவீங்களா?
50,000த்துல பாதி எவ்வளோ மிதுனு?
50,000 ரூபா 25,000 ரூபா.
25,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் இந்த கட்டில்.
அண்ணா இது இவ்வளோ பெரிய கட்டில் 25,000 ரூபா, இவ்வளோ ஸ்டோரேஜோடயா?
சத்தியமா 25,000 ரூபா, சத்தியமா 25,000 ரூபா. இது வந்து வைஃபை கட்டில் மிதுனு.
வேற லெவலுங்க. ஒய்ஃபை ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியூர்ல இருக்காங்க, வீட்டில் லைட்டு போடணும் அப்படின்னா இது போட்டுடலாம்.
ஓகே போட்டுக்கலாமா?
ஆமாம், செல்ஃபோனில் வந்து செல்ஃபோன்லேயே எல்லாமே பண்ணிக்கலாம் வந்துட்டு.
ஆன்னு சொன்னால் ஆன் ஆயிரும், ஆஃப்னு சொன்னால் ஆஃப் ஆயிரும். இது அந்த ஒய்ஃபை கட்டில் தாங்களா?
ஆமாம், வைஃபை கட்டில் இதான், இதில் தான் லைட்டெல்லாம் எரியும் வந்துட்டு.
லைட்டிங்லாம் போச்சு, பயங்கரமாக இருக்குது.
ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்காங்க.
அதே மாதிரி மிதுனு டைனிங் டேபிள் நம்மகிட்ட வந்துட்டு வெறும் 5999, 6999, 7999, 8999 ரூபா.
டைனிங் டேபிள் வாங்க வாங்க வாங்க.
அதுக்கு மேலே நம்மகிட்ட கிடையவே கிடையாது.
அதான் ப்ரைஸேவா?
அவ்வளோதான். இதெல்லாம் வெறும் 6999 ரூபா.
நான் என்னண்ணா சொல்கிறீங்க
பேசிக் டைப்பு இந்தா இதெல்லாம் வெறும் 6999 ரூபா.
பிரதர், என்ன சொல்கிறீங்க?
அது எல்லாமே கம்மி ரேட்டு. நம்ம கோல்டு கிங்ல வந்துட்டு 11, 12, 13, 14 எல்லா நாளுமே வந்துட்டு இந்த 5 நாள்ல எது எடுத்தாலும் 50% ஆஃபர். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ஏதோ சீர்வரிசை இல்லை கல்யாண சீர் ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா நல்லா நோட் பண்ணிக்கங்க. இங்க பாருங்க, இந்த கட்டில் கொடுத்து, கட்டிலுக்கு உண்டான பீரோ கொடுத்து, பீரோக்கு உண்டான ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து, அதுக்குண்டான ஸ்டூல் கொடுத்து, இந்த பெட்டுக்கு உண்டான பெட் பாக்ஸ் கொடுத்து, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஜா கபோர்டு கொடுத்து, அதுக்கு பக்கத்தில் இருக்க டீபாய் கொடுத்து, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டைனிங் டேபிள் கொடுத்து, அதுக்கு மேட்சா வந்துட்டு இந்த சோஃபா செட்டு கொடுக்குற வரைக்கும் எவ்வளோ வரும்?
என்னண்ணா ஒரு 70,000 80,000?
நம்ம கிட்ட வெறும் 59,999 ரூபாய்க்கு இது எல்லாமே கொடுக்குறோம். இதுன்னு
என்னண்ணா சொல்கிறீங்க? எல்லாம் ஒரே கலர் பேட்டர்னில் இருக்குது, எல்லாமே வுட்டு கரெக்டுங்களா?
எல்லாமே. ஆமா,
இதில் இருக்கிறது எல்லாமே வுட்டு தான். நீங்கள் தனியாக கால்குலேஷன் கூட பண்ணி பாருங்கள், இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன ரேட் வருதுன்னு.
இந்த பெட்டு, இந்த ரெண்டு, இந்த பெட்டுக்குன்னா ரெண்டு பில்லோவும் சேர்த்தி தான் இதுன்னு வந்துட்டு
பில்லோட சேர்த்து தான். அதே மாதிரி டீ பை சோஃபாக்கான டீ பை எல்லாமே சேர்த்து கொடுக்குறாங்க.
எது எடுத்தாலும் வந்துட்டு
கம்பேரிசன் பண்ணியே பாருங்கள், வெளியே என்ன ரேட் கொடுக்குறாங்க, நம்ம என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி இங்கே வாங்க வந்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் காமா.
ஓ, இங்கே ஒன்று இருக்குங்களா?
இன்னைக்கு வந்துட்டு பெட்ரூம் கட்டியிருக்கேன்டா, அதில் இன்னைக்கு நான் பாய் விரிச்சு தான் படுத்திருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த கட்டில், இதுக்குண்டான பெட்டு, ரெண்டு pillow plus bed box plus வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கு ப்ளஸ் இதுக்கு வந்து டீபாய் ப்ளஸ் வந்து 3 டோர் பீரோ, இது எல்லாமே சேர்த்து வந்துட்டு 60,000 ரூபா 70,000 ரூபா மார்க்கெட்டில். நம்ம வந்துட்டு இன்னைக்கு நம்ம வெறும் 30,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அது வெளியே. ஆ
50% ஆஃபர் வந்துட்டோம்.
இவ்வளவு சேர்த்து 30,000 ரூபாயா?
ஆமாம், வெறும் 30,000 ரூபா.
அண்ணா சும்மா இந்த வீடியோக்கா போய் சொல்லு.
யாரு வேணாலும் அதான் சொல்றேன் பாருங்க, யார் வேணாலும் வாங்க பாருங்க வந்துட்டு.
அதே மாதிரி மேட்ரஸும் நம்மகிட்ட இருக்குது கரெக்டுங்களா?
அதுக்கப்புறம்
எல்லா பிராண்டும் இருக்குது, பிராண்டட் மேட்ரஸ்.
மேட்ரஸஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சக்க போடு வந்துட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பெட்டு, ஸ்ப்ரிங் பெட் இங்கே பாருங்க.
ஓ அண்ணா அண்ணா அண்ணா, என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க? சூப்பர்ண்ணா.
இந்த ஸ்ப்ரிங் பெட் வந்துட்டு நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்துட்டு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து இருக்குது வந்துட்டு.
7,999 ரூபாய்க்கு ஸ்ப்ரிங் பெட் கரெக்டாக அப்புறம்.
நம்ம வீட்டில் டெய்லி எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம் பீரோ அப்படிங்கிறது.
ஆமாம்,
14,000 ரூபா 15,000 ரூபா இன்னைக்கு மார்க்கெட்டில் மித்தன. இன்னைக்கு நம்ம கொடுக்கறது வெறும் 7,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம 7,000 ரூபாய்க்கு பீரோ தான் வந்துட்டு 50% ஆஃபர்.
7,000 ரூபாய்க்கு அப்படியே பாதி விலை, 50%.
இந்த 11, 12, 13, 14, 15க்கு வந்து நம்ம பொள்ளாச்சியில் வந்துட்டு ஆஃபர் வந்துட்டு 15,000 ரூபாய்க்கு கொடுக்கறது வெறும் 7,000 ரூபா.
7,000 ரூபா.
ஆமா, அதே மாதிரி வந்துட்டு இதுல கலர் பேட்டர்ன்ஸ் பாருங்க, எத்தனை கலர் பேட்டர்ன்ஸ், அதாவது மார்பிள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம்.
எல்லாமே உட்டன் தான் கரெக்டுங்களா? ஏன்னா டைல்ஸ் ஷோரூமில் இருக்க மாதிரி வச்சுருக்கீங்க.
2 டோர் இருக்குது, 3 டோர் வேணும், 3 டோர் இருக்குது எங்ககிட்ட வந்துட்டு. அதே மாதிரி 2 டோர் வித் ட்ரெஸ்ஸிங் இங்க பாருங்க, இதுல ஃபுல்லா இங்க பாருங்க.
ஓ பாருங்க,
நம்ம வீட்டுல ஒரு தேவதையெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெண் தேவதை, இதெல்லாம் வந்துட்டு அண்ணன் சீராவா தம்பி சீராவா மாமா சீராவா வேணாலும் எடுத்துக்கங்க வந்துட்டு.
அடம் பிடிச்சி வாங்கிருங்க.
ஃபுல்லா எத்தனைன்னா இருக்குது பாருங்க வந்துட்டு.
இங்கிருந்து அந்த ஷோரூம் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
அதே மாதிரி இங்க பாருங்க பூஜா கபோர்டு. முக்கியமான நம்ம கடையில பொறுத்த அளவுக்கு வந்துட்டு பார்கெயினே கிடையாது, சத்தியமா கிடையாது.
கிடையாது.
கடவுளுக்கு கொடுக்கறது வந்துட்டு நம்ம ரூபமா கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி இந்த இந்த பூஜா கபோர்டு வந்துட்டு 7800 ரூபா. பேரமே பேச மாட்டோம் வந்துட்டு.
அண்ணா நம்மளோட ஹைட்டாக இருக்குண்ணா.
கலசம் வச்சது. ஆமா, கலசம் வச்சது வந்துட்டு. அதே மாதிரி இங்க பாருங்க மிதுன், 8600 ரூபா.
சூப்பர்ண்ணா. ஓ, இது கிளாஸ் வச்ச மாதிரி கிளாஸில் சாமி படம்.
இங்க பாருங்க, இலை வைக்கிறதுக்கு, சாமிக்கு இலை வச்சு படையல் போடுறதுக்கு.
அருமை. ஓஹோ,
அதே மாதிரி வந்துட்டு இதுக்குள்ளார இருக்கிறது, இது வந்துட்டு இங்க தூக்கிக்கலாம் எல்லாமே.
அட்ஜஸ்டபிளோட வந்துருக்கு கரெக்டுங்களா?
ஆமா, நம்மகிட்ட வந்துட்டு விலை பேச மாட்டோம். போங்க, இதுக்கு வந்துட்டு இப்போ பூஜா கபோர்டுக்கு வந்துட்டு இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ரேட் கம்மி வேணும்னா பார்த்துக்கலாம்.
பூஜா ரேக்கை பொறுத்த வரைக்கும் கரெக்டுங்களா? அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் பற்றி சொல்லுங்கள்.
இங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃபுல்லாக அப்படியே ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். நம்ம கிட்ட வந்துட்டு வெறும் 1999 ரூபாய்க்கு இருக்கு மிதுன்னு வந்துட்டு.
ட்ரெஸ்ஸிங் டேபிளா?
ஆமா,
நான் இந்த மாதிரி கிளாஸோட ரேட்டு இன்னைக்கு என்ன ரேட்டு தெரியுமா? 1000 ரூபாய்க்கு மேலே வந்துருண்ணா.
இன்னைக்கு அப்பா சொல்றேன்னு.
இது ஃபுல்லாக விட்டு போட்டு ஸ்டூலாக போட்டு எத்தனை இருக்குது
ஆமா ப்ரோ, இங்கே பாருங்க எல்லாமே. அதே மாதிரி 2999 ரூபா. இதெல்லாமே பார்த்துக்குங்க, ஒரு 6000 ரூபா. இங்கே பாருங்க, இது வந்துங்க எஸ்பெண்ட் 6500 ரூபா. அப்படியே நம்ம சொல்லிட்டே போகலாம். இதை விட முக்கியமான விஷயம் ஃபுல் மிரர். இங்கே வாங்க மிதுன், இங்கே பாருங்க, இது ஒருத்தவங்க புக் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க, அங்கேயும் ஃபுல்லாக இருக்குது.
சுற்றி சுற்றி வச்சிருக்கிறாரு.
இங்கே பாருங்க, ஃபுல் மிரர்.
ஃபுல் மிரர் இருக்குங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இதை ஓப்பன் பண்ணிக்கலாம், இந்த இதையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை ஓப்பன் பண்ணிக்கலாம், இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக மிரர் வந்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம கோல்டு கிங்ல வெறும் 7999 ரூபா மிதுன்.
இன்னும் இவ்வளோ பெருசு எல்லாரும் தொடர்ந்து போகிறாண்ணா.
7999 ரூபா.
மார்க்கெட்டில் 5000 18,000 வித்துட்டு இருக்காங்கண்ணா.
இங்கே பாருங்க மிதுனு, இந்த டைனிங் டேபிள கேட்டால் தலை சுத்திரும் உங்களுக்கு வந்துட்டு.
என்னண்ணா அது எங்காவது வெளியே நம்மகிட்ட
1.75 லட்சம் ரூபா மிதுனு. நம்ம கிட்ட வந்துட்டு வெறும் 49,999 ரூபா.
இவ்வளோ பெருசு கிட்டத்தட்ட 6 சீட்ரு 8 சீட்ரு
இங்கே இது ஃபுல்லாக தேக்கு. ஆமாம், 8 சீட்டர் இல்லை, இது வந்துட்டு 6 சீட்ரு.
6 சீட்ரு. இந்த பக்கம் 3 அந்த பக்கம் 3, அங்கேயே உட்காந்துக்கலாங்க. அவ்வளோ பெருசாக இருக்கு.
இங்கே பாருங்க மிதுனு, இது பெண்டிங் எப்படி இருக்குது பாருங்க வந்துட்டு.
ஒரே மரத்தில் செஞ்சுருக்காங்க.
49,999 ரூபா. இது 1.75 லட்சம் ரூபா.
99 ரூபா
நீங்கள் எங்கே வேணாலும் போய் கேட்டு பாருங்க வந்துட்டு.
வெளியே எடுத்து அந்த ப்ரைஸ் தாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க 30,000 ரூபா.
ஆமாம், இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் 30,000 ரூபா. இன்னைக்கு கடையில் எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கலாம் வந்துட்டு. நம்ம கடையை பொறுத்த அளவுக்கு வந்துட்டு ஆஃபர்னா ஆஃபராக தான் இருக்கணும் வந்துட்டு. இதெல்லாம் பாருங்க,
பாருங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருப்பாங்க இதெல்லாம்.
தேக்கு.
தேக்கு
தேக்குக்குன்னு நம்ம கிட்ட தனி செக்ஷன்ஸே வந்துருச்சு வந்துட்டு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 50,000 ரூபா. நம்ம கிட்ட 25,000 ரூபா,
அதான் மார்க்கெட்ல இருந்து பாதி விலை.
பாதி விலை. அதே மாதிரி இந்த கட்டில் வெளியில் 50,000 ரூபா.
இதெல்லாம் ஃபுல் வுட்டு ஃபுல் டீக்கு
நம்மகிட்ட வெளியில் 50,000 ரூபா.
25,000 ரூபா,
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா. நம்மகிட்ட
20,000 ரூபா. எனக்கே தெரிஞ்சு போச்சுங்க என்ன கண்டதுன்னு.
இது வந்துட்டு மற்ற இடத்துல 6,000 ரூபா. நம்மகிட்ட அவ்வளோதான்.
3,000 ரூபா.
நம்ம கிட்ட 50% ஆஃபர் வந்துட்டு.
இது
நான் தான் சொல்கிறேன் பாருங்க, என்ன ரேட்டுக்கு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன்னு முன்னாடி வீடியோ பார்த்துக்குங்க. இங்கே ஃபுல்லாக அதே ரேட்டு கம்மி 50% டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக பப்ளி ஃபுல்லாக வந்துட்டு
ஃபஸ்ட்டே பண்ண மாதிரி எல்லாமே இருக்குது. எங்கே போகிறீங்க? இருங்க, ஒரு சில முக்கியமான கொஸ்டின் இருக்குது, நான் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
அப்படியே பேசிக்கிறோம்.
வீடியோட ஃபுல்லாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு கலெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா வர ஏப்ரல் 11, 12, 13, 14, 15 5 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகா ஆஃபராக கொடுக்க போகிறாங்க. தமிழ் நியூ இயருக்காக இந்த ஆஃபர் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த கடை எங்கே இருக்குது டீட்டெயிலாக சொல்லியிருக்கேண்ணா.
நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் பேக் சைடில் தான் ப்ரோ இருக்குது வந்துட்டு. முக்கியமான பின் குறிப்பு என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து இன்னும் 2 மாதத்துக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் வச்சிருக்கேன். நான் வந்துட்டு அப்போ வந்தானா எனக்கு 50% ஆஃபர் கிடைக்குமா, அதெல்லாமே யோசனையே பண்ணாதீங்க வந்துட்டு. நேராக கிளம்பி வாங்க.
இங்க இருக்கிற சீர்வரிசையிலேருந்து எல்லாமே பார்த்துக்குங்க. வந்துட்டு நம்ம கிட்ட வந்துட்டு ப்ரீமியம் சில செக்மெண்ட்ல அந்த லெதர்ல இருந்து எல்லாமே நாங்கள் வந்துட்டு கேட்லாக் வச்சிருக்கோம். வந்து 25,000 ரூபா இந்தாங்க காசு வந்துட்டு 50% அட்வான்ஸ் பிடிச்சிக்கங்க. இல்லை ப்ரோ 5000 அட்வான்ஸ் பிடிச்சிக்கங்கன்னு சொல்லி புக் பண்ணிட்டு போயிருங்க. 2 மாசத்துக்கு அப்புறம் இதே ரேட்டுக்கு 25,000 ரூபாய்க்கு நான் சோஃபா கொடுக்குறேன்.
ஓ, அப்போ ப்ரீ புக் பண்ணிட்டு இந்த ஆஃபர் ரேட் அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்ட்டுங்களா?
நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வந்துட்டோம்.
சூப்பரான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கல்யாண சீர்வரிசை வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த வர டேட்டுக்கு இப்போ புக் பண்ணிட்டு இந்த ஆஃபரில் இந்த ரேட்டுக்கு புக் பண்ணிட்டு போய்க்கோங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் அந்த 5 நாள் தான் இருக்க போகுது, கரெக்ட்டுங்களா? 5 நாளைக்கு அப்புறம் வந்து இல்லை, கரெக்ட்டுங்களா?
சத்தியமா சத்தியமா போன வாட்டி தீபாவளிக்கு வந்துட்டு மிதுனோட சேனல்ல போட்டு அந்த சோஃபா ரேட்டுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தீபாவளிக்கு அப்புறம் வந்து கேட்டப்போ நம்ம இல்லைன்ட்டோம். அதுக்கு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ்லையும் போட்டிருந்தாங்க.
டெஃபினட்டாக யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா வீடியோவில் தெளிவாக சொல்லிருங்க.
நம்ம வந்து தப்பா எடுத்துக்காதீங்க.
5 நாளைக்கு மட்டும் இந்த ஆஃபர் இருக்க போது மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வாரண்டி, கேரண்டி, டெலிவரி இந்த மூணை பற்றி தெளிவாக சொல்லிருங்க.
வாரண்டி அப்படிங்கிறது வந்து நான் சொன்ன 10 வருஷம் வாரண்டி வந்து ஃபுல்லாமே 10 வருஷம் வந்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற தேக்கு எல்லாமே பியூர் அசாம் தேக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். கேரளாவோட ப்ரீமியமான தேக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இன்னைக்கு அசாம் தேக்கு, அதே மைசூர் தேக்குனால நிறைய பேர் ஃப்ராட் பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்மளோடது வந்து கேரளா தேக்கு தான் வந்துட்டு 100% வந்துட்டு டெலிவரியுமே கொடுத்துறோம். வந்துட்டு இந்த 5 நாள் 11, 12, 13, 14, 15 எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ கேஷ் ஆன் டெலிவரிங்கோட நம்ம கொடுக்குறோம். நம்ம டைம் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ டெஃபினட்டாக இதாங்க ஆஃபர். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் குரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட அட்ரஸ் எடுத்து மேப் லொகேஷன் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்க, மேலே டைட்டில் கொடுத்துருக்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இதே வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். This is from Jain. Tata.